மகர ராசிக்காரங்க, ஏன்னா போன சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், உங்களுக்கு ஒரு அடின்னா அப்படி ஒரு வேலையில் 3 பேர் செய்ய வேண்டிய வேலையை ஒருத்தரையே செய்ய வேண்டிய ஒரு வேலை பளு. தொழிலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி போயிருப்பீங்க, பார்த்தா அவர் இருந்திருக்கவே மாட்டார். ஸோ அவருக்காக காத்திருக்க வேண்டிய 1த்துக்கு 4 வாட்டி ட்ரை பண்ணியிருக்கணும். வேலையில் வந்து எதிர்பார்த்த ஒரு சப்போர்ட் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்காது. ஸோ இந்த மாதிரியான மிகுந்த மன உளைச்சல், மன அழுத்தத்துலேயும் வேலை பளுவால் சாப்பிடக்கூட நேரம் இருந்திருக்காது. கரெக்டாக சாப்பிடும் போது ஒரு வேலை செஞ்சு கொடுங்கன்னு கேட்டிருப்பாங்க. இந்த மாதிரி இருந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே டோட்டலாக மாறப்போகுது. நீங்கள் யாருக்காக ஒரு காத்திருந்தீங்களோ அந்த உயர் அதிகாரியை உங்களை நேரடியாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் உருவாகி இருக்கும், இல்லைன்னா உருவாகும். ஸோ நீங்கள் ஒருத்தருக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்க தான் ஒரு கொட்டேஷன் கொடுத்து காத்திருந்திருப்பீங்க. இப்போ அந்த நபரே உங்களை கூப்பிட்டு உங்களுடைய காலுக்காக வெயிட் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இந்த காலகட்டத்தில் ஏற்படும்னா ஏற்படும். ஸோ மேலும் என்னன்னாக்கா, போன சனி பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த கணவன் மனைவி உறவு என்பது இல்லை சூழ்நிலைகள் வந்து ரொம்ப ஒஸ்ட்டு சுச்சுவேஷன் சொல்லுவோம், அப்படி இருந்திருக்கும். நெருக்கடின்னு அப்படி ஒரு நெருக்கடி கொடுத்தோம். கணவன் மனைவி பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் வரையெல்லாம் போயிருப்பாங்க. ஸோ ஆனால் இந்த விஷயம் அப்படியே டோட்டலாக மாறி அந்த கணவன் மனைவியோட அந்த ஒத்துழைப்பு, வாழ்க்கை துணையோட முழு ஒத்துழைப்பை கொடுக்கும். இல்லறம் வந்து நல்லறமாக மாறக்கூடிய வாய்ப்பு. மேலும் இந்த சனி பெயர்ச்சியில் நீங்கள் யாரை கூட்டுட்டு போனால் திருமண நிகழ்வு என்பது நடக்கும். அண்ணன்ற உறவு எந்த விஷயத்துக்கு, அண்ணன் அக்கா என்ற உறவு எந்த விஷயத்துக்கு நீங்கள் பயன்படுத்தினா உங்கள் வாழ்வை ஏற்றம் பெறும் என்பதை டீட்டெயில் வீடியோவை கீழே இருக்க லிங்க்ல கொடுத்துருக்கோம். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து உங்கள் வாழ்க்கையை வளமாக்கிங்க. நன்றி, வணக்கம்.